ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் காண இருப்பது தேய்பிறை துவிதியை திதி காயத்ரி மந்திரம். தேய்பிறை துவிதியை என்பது சந்திரனின் தேய்பிறை காலத்தில் வரும் இரண்டாவது திதியை குறிக்கிறது. திதிகள் என்பவை வானவெளியில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரத்தை கணக்கிடும் அலகுகளாகும். ஒரு மாதத்தில் முப்பது திதிகள் உள்ளன. இதில் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பதினைந்து திதிகள் தேய்பிறை திதிகள் அல்லது கிருஷ்ணபட்சம் என்று அழைக்கப்படுகின்றன. தேய்பிறை துவிதியைக்கு அதிதேவதைகளாக பிரம்மனும் வாயு பகவானும் உள்ளனர். தேய்பிறை துவிதியை திதியில் சுபகாரியங்கள் செய்ய உகந்த திதியாகும். பொதுவாக வளர்பிறை போலவே தேய்பிறையிலும் முதல் ஐந்து திதிகள் சுபகாரியங்களுக்கு நல்ல பலனை தரும் என்று கூறப்படுகிறது. இந்த திதியில் பிரம்மனை வழிபடுவதன் மூலம் அரசாங்கம் தொடர்பான காரியங்கள், புதிய முயற்சிகளை தொடங்குவது, திருமணம் செய்வது, புதிய ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள் அணிவது, விரதங்கள் இருப்பது, தெய்வ சிலை பிரதிஷ்டை செய்வது, இடங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது போன்ற ஸ்திரமான காரியங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். தேய்பிறை துவிதியை திதியில் காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றி வழிபடலாம். பிரம்மன் அல்லது துவிதியை திதி நித்யா தேவிக்கு உகந்த மந்திரங்களை உச்சரிக்கலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி நல்ல பலன்கள் வேண்டி பிரார்த்தனை செய்யலாம். முடிந்தால் அன்னதானம் செய்வதும் புண்ணியமாகும். தேய்பிறை துவிதியை திதி தேவதையாக ஜ்வாலாமாலினி நித்யாதேவி விளங்குகிறார். அவரின் காயத்ரி மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். ஜ்வாலாமாலினி நித்யா காயத்ரி மந்திரம். ஓம் ஜ்வாலாமாலினி வித்மஹே மஹா ஜ்வாலாயை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். ஓம் ஜ்வாலாமாலினி வித்மஹே மஹா ஜ்வாலாயை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். ஜ்வாலாமாலினி வித்மஹே என்றால் நெருப்பு மாலையை அணிந்த தெய்வம். மகா ஜ்வாலாயை தீமஹி என்றால் நெருப்பு தெய்வமாக விளங்கும் தேவியை தியானிக்கிறோம். தன்னோ நித்ய பிரச்சோதயாத் என்றால் அந்த ஜ்வாலாமாலினி தேவி எங்களை வழிநடத்துவதாக அமையட்டும் என்பதாக பொருள். தேய்பிறை துவிதியை திதியில் பிறந்தவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு முறை ஜெபிக்க செல்வ வளம் மேம்படும். இன்றைய தினம் தேய்பிறை துவிதியை திதி ஆதலால் அனைவரும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் ஜ்வாலாமாலின்யை வித்மஹே மகாஜ்வாலாயை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். ஓம் ஜ்வாலாமாலினி வித்மஹே மகாஜ்வாலாயை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.